அது எத்தனை நாளில் மருந்தடிப்பாங்க?
25 நாள்.
முழங்கெல்லாம் அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் அதை எப்படி உள்ளே போய் தண்ணி பாய்ச்சுறீங்க? uzhavarthirunal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சொந்த தோட்டத்துக்கு தான் வந்துருக்கிறோம். நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா makkasolam வந்து பயிர் பண்ணியிருக்கோம். makkasolam பயிர் பண்ணுறதுக்கான முறை என்ன, என்ன ரகம் பயிர் பண்ணுறோம், என்ன மருந்து அடிக்கிறோம். அப்பா வந்து 20 வருஷமாக makkasolam வந்து பயிர் பண்ணிகிட்டு இருக்காரு. நம்ம அப்பாட்ட தான் இன்றைக்கி வந்து makkasolam நடவு பண்ணுறது எப்படிங்கிறத பற்றி நம்ம கேட்க போகிறோம். நம்ம வீடியோ பார்க்க வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்பா வணக்கம்.
வணக்கம்.
நம்ம என்ன விவசாயம் பண்ணுறோம்ப்பா?
மக்காச்சோள விவசாயம்
makkasolam விவசாயம் நம்ம எத்தனை வருஷமாக பண்ணுறோம்?
நான் 15-20 வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
இப்போ நம்ம தோட்டம் எங்கே இருக்குது, நம்ம ஊர் எந்த ஊர் சொல்லுங்கப்பா.
ஊர் அய்யம்பாளையம், இடையோட்ட கிராமம், திண்டுக்கல் மாவட்டம்.
உங்கள் பேர் என்னங்கப்பா?
என் பேர் மருதமுத்து.
இப்போ makkasolam வந்து எந்த மாதத்தில் பயிர் பண்ணால் நல்லாயிருக்கும்?
ஆடி ஆவணி 2 மாதத்தில் பண்ணலாம்,
ஆடி ஆவணியில் பண்ணால் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
நடவு செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம உழவு போட்டு வைக்கணும்.
ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடியே
2-3 மாதத்துக்கு முன்னாடியே உழவு போட்டு இடத்த காய வைக்கணும், ரெடி பண்ணி வைக்கணும்.
ரெடி பண்ணி வைக்கணும். உழவு 2 உழவு போடணும். அப்புறம் சாணி எருவு போடணும்.
இப்போ உழவு வந்து பார்த்திங்கன்னா 7 கலப்பை இருக்குது, 9 கலப்பை இருக்குது. நம்ம பாத்தி பிடிச்சிக்கிறது பார்த்திங்கன்னா கீழ் எத்தனை அடிக்கு ஒரு கீழ் நமக்கு மக்காச்சோளத்துக்கு நடுறதுக்கு வரும்?
ஒரு 2 அடிக்கு ஒன்று கீழ்.
2 அடிக்கு ஒரு கீழே. இப்போ விதை நடும்போது ஒரு விதைக்கும் இன்னொரு விதைக்கு எவ்வளோ நீளம் அகலம் வரும்?
கீழுக்கு 2 அடி அகலத்தில் ஒரு சோளம், கீழ் நெட்டை நடுறது 1 அடி.
இப்போ தண்ணீர் பாய்ச்சறது பார்த்திங்கன்னா சொட்டு நீர் மூலமாக பாய்ச்சுறீங்களா, இல்லை டேரெக்டாக நில வழியாக பாய்ச்சுறீங்களா?
நில வழியாக தான் பாய்ச்சிட்ருக்கேன்.
இப்போ தண்ணீர் பாய்ச்சும்போது நேரடியாக பாய்ச்சும்போது முழங்கெல்லாம் அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் அதை எப்படி உள்ளே போய் தண்ணி பாய்ச்சுறீங்க?
புல்கை சட்டையை போட்டுக்கிட்டு போக வேண்டியது.
இப்போ அதுக்கெலாம் வேறு எதுவும் மாற்று வழியெலாம் இல்லை.
மாற்று வழி ஒன்றும் இல்லை. எங்களுக்கு தெரிஞ்ச வழி இந்த இதான், சட்டையை போட்டுக்கிட்டு போக வேண்டியது.
இப்போ இயற்கையான உரம் மட்டும்தான் நீங்கள் கொடுக்குறீங்களா, இல்லை இங்கிலீஷ் மருந்து கொடுக்குறீங்களா?
இங்கிலீஷ் மருந்து உரம் கொடுக்குறோம்.
இப்போ ஏன் நாட்டு உரம் மட்டும் நீங்கள் கொடுக்கல?
நாட்டு உரம் கொடுத்தாலும் இங்கிலீஷ் உரம் கொடுத்தா தான் பயிர் வளர்ச்சி வருது.
இப்போ சரியான விதையை வந்து நம்ம எங்கே தேர்ச்சி பண்ணி வாங்க முடியும்? இப்போ கடைகள்லேயும் வாங்கலாமா, இல்லை இதுக்குன்னு தனியாக இடம் இருக்கா?
இல்லை, உரக்கடையிலே வாங்குவோம்.
ஒரு கடையிலேயே வாங்கலாம். இப்போ நீங்கள் என்ன ரகமான makkasolam வந்து நடவு பண்ணியிருக்கீங்க?
93 75.
ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ விதை வந்து நமக்கு தேவைப்படும்?
ஒரு ஏக்கருக்கு 6 கிலோவிலேருந்து 7 கிலோ வரைக்கும் நடலாம்.
இப்போ நீங்கள் வந்து எவ்வளோ ஏக்கரில் நடவு பண்ணியிருக்கீங்க?
நான் 4 ஏக்கரில் நடவு பண்ணியிருக்கேன்.
இப்போ நம்மளது வந்து பார்த்திங்கன்னா இப்போ makkasolam வந்து ஓரளவுக்கு மீடியமான குவாலிட்டியில் தான் இருக்குது. ஒரு கருது, ஒரு பயிருக்கு வந்து எத்தனை கருது வந்து நமக்கு வரும்?
ஒரு பயிருக்கு ஒன்றே தான்.
இப்போ ஒரு சில இடத்துல 2 கருது வருது.
அது ரெண்டு வந்து விளைச்சல் இருக்காது.
இப்போ 2 கருது வரும்போது என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாதா?
அது ஒன்றும் பண்ண முடியாது. வர்றது வரலையில் அப்படியே நின்றுக்கு ஒரு கருது நல்லா விளைச்சலாக வரும்.
இப்போ தண்ணீர் பாய்ச்சறது பார்த்திங்கன்னா எத்தனை நாளுக்கு ஒரு தடவை தண்ணி பாய்ச்சினா கரெக்டாக இருக்கும்?
வாரத்தில் ஒரு தண்ணி,
இப்போ வாரத்தில் ஒரு தடவை பாய்க்கும்போது கருகிறது, காஞ்சு போகிறதெல்லாம் இருக்காதா?
அதெல்லாம் இருக்காது.
விதை நடவு செஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இப்போ மருந்து அடிப்பாங்க. அது எத்தனை நாளில் மருந்து அடிப்பாங்க?
25 நாளில் புழு விழுந்தால் ஒரு மருந்து அடிக்கணும்.
25 நாளில்.
ஆமாம், புழு வந்துடும்.
25 நாள்லேயே புழு வந்துருமா? ஆ.
அப்புறம் 45 நாள் பூட்டையும் பேரில் புழு வரும்.
ம்.
அப்போது ஒரு மருந்து அடிக்கணும்.
இப்போ எத்தனை நாளில் வந்து உரம் போட்டுறணும்?
உரம் வந்து 30 நாளையில் போடலாம்.
30 நாள் கழிச்சு. இப்போ இதில் கதிர் பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் கழிச்சு இதனுடைய கதிர் மேலே வரும் நமக்கு?
45 நாள் 50 நாளுக்குள்ளே வந்துடும்.
இப்போ கதிர் வைக்கும்போது நமக்கு அது எதனா பராமரிப்பு பண்ணணுமா, இல்லை நம்ம அதெல்லாம் மருந்தெல்லாம் எதுவும் அடிக்க தேவையில்லையா கதிர் வைக்கும்போது? ஏன்னா புழு இப்போ நிறையா வருது.
கதிர் வைக்கும்போது ஒரு புழு மருந்து அடிச்சே தான் ஆகணும்.
கதிர் வைக்கும்போது 45 to 50 நாளில் ஒரு மருந்து அடிக்கணும்.
ஆ ஆ
இப்போ கதிர் வந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா இப்போ மேல் தட்டை வந்து அறுத்தா கொஞ்சம் நல்லா விளைச்சல் வரும், நல்ல ஒரு கருது வந்து நல்லா ஊட்டமாக வளரும்னு சொல்லுவாங்க. நம்ம மேல் தட்டை அறுக்கிறீங்களா? மேல் தட்டை அறுக்கிற மாதிரி இருந்தால் எத்தனை நாள் கழிச்சு நம்ம அறுக்கிறோம்?
மேல் தட்டை அறுக்கும்போதில் 90 நாள் ஆகணும்.
90 நாள் கழிச்சு தான் மேல் தட்டை அறுக்கணும். மேல் தட்டை அதுக்கு முன்னாடி அறுக்கக்கூடாதா?
அறுக்கக்கூடாது. அறுத்தா விளைச்சல் குறையும்.
இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான நோயெல்லாம் வரும் மக்காச்சோளத்தை பொறுத்தளவுக்கு?
மக்காச்சோளத்தை பொறுத்தளவுக்கு புழு தான் மெயின்.
புழு தான் வரும். வேறு அந்த சோவா கருவுறது, வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம கொடுக்குற உரத்தை பொறுத்து வளர்ச்சி வந்துடும்.
ஆனால் இதில் வந்து புழு மட்டும்தான் அதிகமாக இருக்குது. இப்போ புழு வர்றதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
புழு வர்றதுக்கு என்ன காரணம்னு எங்களுக்கே தெரியல. புழு உழுவுது, மருந்து வாங்கி அடிக்கிறேன். இந்த மருந்தை கொடுக்குறாங்க, வாங்குறேன், அடிக்கிறேன்.
இப்போ பொதுவாக வந்து ஒரு சில தோட்டங்களில் வந்து புழு விழுந்தால் பரவாயில்ல, எல்லா தோட்டங்கள்லையுமே இந்த ரகம் வந்து புழு விழுகுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எல்லா தோட்டத்துலேருந்து இன்னும் மக்காச்சோளத்துலேயே புழு புந்தி ஆகிருங்கிறாங்க.
ம்
இதுக்கு முன்னாடி இந்த 10 வருஷத்து லெவலுக்கு பிற்பாடு தான் இந்த புழுவே உழுவுறது காரணம்.
ம் ம்.
அதுக்கு முன்னாடி புழுவே கிடையாது.
இப்போ இந்த 10 வருஷம் அளவில் எல்லா பக்கமே இந்த புழு இருக்குது.
எல்லா பக்கம் இந்த புழு தான்.
இப்போ நம்ம 10 வருஷமாக நடவு செஞ்சுட்டு இருக்கும்போது 10 வருஷமே நமக்கு புழு இருக்குதா?
இருக்குது.
இப்போ இந்த புழுவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
மருந்து அடிக்கிறேன்.
மருந்து மட்டும்தான். அது என்ன மருந்து? புழுவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன மருந்து?
1 2 அடிப்போம்.
இப்போ எத்தனை நாள் கழித்து நம்ம அறுவடை செய்யணும்?
60 விளைச்சலில் வந்து 90 நாளில் விளைச்சல் ஆயிரும். அங்கிட்டு ஒரு 30 நாள் ஆகணும்.
எது?
கருது காஞ்சிடணும்.
ம்
காஞ்சி பிற்பாடு 4 மாதம் ஆயிரும்.
ம். 90 நாள்லேருந்து 120 நாள் வரைக்கும் கருது காயணும். காஞ்சாதான் நல்ல விளை.
காஞ்சால்தான் அதை ஒடித்து அப்புறம் அடிக்க முடியும்.
இப்போ நீங்கள் அறுவடை செய்கிறதுக்கு வந்து ஆள் வச்சு இப்போ ஒடிச்சு போடுறீங்களா, இல்லை மிஷின் வச்சு நீங்கள் ஒரே தான் அப்படியா இருக்கிறீங்களா?
நான் ஆள் வச்சு ஒடிக்கிறேன்.
ஏன் மிஷின் மூலமாக வச்சா உங்களுக்கு ஆள் கூலி கம்மி தான்?
மிஷின் மூலம் வச்சா சில கருதுகளை கீழே சாஞ்சு கரையாந்துன்னு கீழே கிடக்குதுங்க, அது சேதாரம் வருது.
ம் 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 ம்.
அதனால் ஆளை விட்டு ஒடிப்போம். சிலர் வந்து நல்லா இப்போ பயிர் நட்டமாக நின்றுதுன்னா இது மிஷின் வச்சு அடிச்சிடுறாங்க.
இப்போ கருது சாயுது அப்படின்ற பட்சத்தில் எதனால் சாயுது? இப்போ வேர்க்கரையான் வருது, அதனால வந்து சாஞ்சிருது.
கரையான் அடியில் வேறு கரை. ஆமாம் ஆமாம்,
அதனால் மிஷின் மூலமாக இது பண்ணும்போது சரியாக வராது.
சரியாக வராது.
இப்போ ஒரு ஏக்கருக்கு நமக்கு எவ்வளோ மகசூல் வரும்
ஓகே, ஒரு ஏக்கருக்கு வந்து 15 மூட்டையிலேருந்து 20 மூட்டை வரும்.
ஒரு ஏக்கருக்கு? இப்போ ஒரு மூட்டையினுடைய அளவு என்ன?
ஒரு மூட்டையினோட அளவு 100 கிலோ.
100 கிலோ. இப்போ நம்ம மிஷின் மூட்டை 100 கிலோவா இல்லை மில்லு மூட்டை 100 கிலோவா?
இங்கே மிஷின் மூட்டை 100 கிலோ, அதுக்கு காசு தனி.
ம் ம்
அங்கே மில்லுலேயும் போனாலும் அதே 100 கிலோ, அதே இடம்
ம். இப்போ ஒரு மூட்டை வந்து நமக்கு இங்கே மிஷினில் அடித்து கொடுக்குறதுக்கு எவ்வளோ காசு வாங்குறாங்க ஒரு மூட்டைக்கு?
120 ரூபா.
ம். இப்போ நம்ம எத்தனை ஏக்கரில் பயிர் பண்ணியிருக்கோம்?
4 ஏக்கரு.
நிலம் தயார் செஞ்சு நடவு செய்ய வரைக்கும் எவ்வளோ செலவாகும்?
அதுக்கு வந்து நிலம் 15,000 ரூபா வரும்.
இடம் தயார் பண்ணுறதுலேருந்து நடவு செய்கிற வரைக்கும். இப்போ அதுக்கு மேலே உரம், பூச்சிக்கொல்லி இதெல்லாம் வந்து எவ்வளோ ஆகும்?
உரம் வந்து 12,000 ரூபாய்க்கு பக்கம் வாங்கணும்.
ம்.
அதுக்கு மேலே பூச்சிக்கொல்லி மருந்து 2,000 ரூபாய்க்கு பக்கம் வாங்கணும்.
ம்.
ம் ம் ம்.
14,000 ரூபாய் கிட்ட செலவாகுது மருந்துக்கு. இப்போ அறுவடை செலவு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வரும்?
அறுவடை செலவு 4 ஏக்கருக்கு 5,000 ரூபா வரும்.
இப்போ ஒரு மூட்டையினுடைய விலை என்ன போகுது?
ஒரு மூட்டையினுடைய விலை வந்து நான் இப்போ வந்து 2000ங்கிறாங்க.
ஆ.
அறுவடை சமயத்தில் 2500 கொடுத்தாலும் வைக்கலாம். அது ஒரே நிரந்தரமாக சொல்ல முடியாது.
இப்போ நீங்கள் அறுவடை பண்ணதுக்கப்புறம் உடனே போய் மில்லில் போட்டுருவீங்களா, இல்லை வச்சுருந்து விலை ஏற்றம் பண்ணி அதுக்கப்புறம் போடுவீங்களா?
உடனே போட்டுருவோம்.
ம். ஏன் வச்சுருந்து நீங்கள் வெயிட் பண்ணி போடலாம்?
அதை வச்சு நாங்கள் அங்கேயும் இங்கேயும் தூக்கி சுமக்க முடியாது. காட்டுக்குள்ளேயே அப்படியே மூட்டையை போட்டு டெம்போ ஏற்றிட வேண்டியது.
ம். இப்போ நீங்கள் அறுவடை நீங்களே பண்ணுறீங்களா, இல்லை வியாபாரிகிட்ட சொல்லி டைரெக்டாக அறுவடை பண்ணி அவங்களே ஏற்றிட்டு போகிறாங்களா?
இல்லை, நாங்களாம் அறுவடை பண்ணி அடித்து கொடுத்து அது பிற்பாடு வியாபாரி வந்து காட்டுக்குள்ளேயே எடையை போட்டு ஏற்றிட்டு போயிடுவாங்க.
இப்போ இது makkasolam பண்ணுறதுலேருந்து இது வரைக்கும் உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா ஆரம்பத்துலேருந்து எனக்கு என்னமோ மக்காச்சோள அனுபவத்தில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடியில் கடலை vivasayam பண்ணேன், அது கட்டுப்படி ஆகலை.
ம். ம்.
இப்போ வந்து இந்த மக்காச்சோளம் தான் கொஞ்சம் அனுபவமாக இருக்குது. அதனால் அந்த மக்காச்சோளத்தை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ நம்ம ஏரியாவில் தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் மிளகாய் இதெல்லாம் போடுறாங்களே, நம்ம ஏன் மக்காச்சோளம் மட்டும் பண்ணுறோம்ப்பா?
தக்காளி போடலாம், அதுக்கு ஆள் வசதி வேணும்.
ம்.
அதெல்லாம் பறிக்க முடியாது, கொண்டு வர்றதுக்கு சங்கடம்.
ம்.
அதனால் நான் மக்காச்சோளத்தை போட்டு அதை நம்மளுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
ஆ. இப்போ நிலக்கடலெல்லாம் போடுறோம், முன்னே போட்டுக்கிட்டு இருந்தோம் நம்ம.
ம்.
இப்போ நம்ம ஏன் போடல?
கூலி ஆள் பிரச்சனை, கூலி அதிகம்.
ம். ம்.
அதை வந்து நம்ம அதை ஒன்றும் செட் ஆகலை.
ம்.
அதனால் மக்காச்சோளத்தை பயிரிட்டுருக்கோம்.
இப்போ யாருன்னா மக்காச்சோளம் வைக்கிறவங்க வந்து விவசாயி இதை நம்ம வீடியோ பார்க்குறாங்க. இப்போ புதுசாக வந்து வேறு ஒரு விவசாயம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மக்காச்சோளம் வைக்கலான்னு சொல்லி பார்க்குறாங்கன்னு வைங்க.
ஆ ஆ.
இப்போ நம்ம மக்காச்சோளம் வைக்கிறதுக்கு முன்னாடி, பயிர் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இந்த மக்காச்சோளம் வைக்கணும்?
இது வந்து ஆடி ஆவணியில் உழவடை செஞ்சு அதுக்கு வந்து உரம் அடி உரம் டிஏபி போடலாம், 20க்கு 20 போடலாம், குப்பை இது போடலாம், சாணி குப்பை, இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
ம்.
விதை வந்து நேரத்தையாக உரக்கடையில் கொடுக்குறத பார்த்து நம்ம தெளிவாக பார்த்து வாங்கி நட்டுக்கணும். நம்ம தோட்டத்துக்கு எது செட் ஆகுதோ அந்த ரகத்தை பார்த்து நம்ம வாங்கி நட்டுக்கணும்.
ம்.
ம்.